Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் கைஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் பற்றி சோஷியல் மீடியாவில் ஒரு அப்டேட்ஸ் போயிட்டு இருக்குது. ஸோ 100% பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்தளவுக்கு Breakdown படத்தோட ஹாலிவுட் படத்தோட ரீமேக் தான் அப்புறமே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு உண்மையான விஷயம் அப்படின்றது இன்னும் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். கண்டிப்பாக வந்து இந்த Breakdown படத்தோட ரீமேக் தான் இந்த விடாமுயற்சி படம் அப்படின்றது. பட் இதில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து Breakdown படத்தை வந்து யார் யாரெல்லாம் பார்த்துருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு புதுசாகவே தெரியாதுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா Breakdown படத்தோட 100% வந்து ஒரு ரீமேக்காக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோட சைன் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும் கைஸ். ஸோ Breakdown படத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக வந்து ஹாலிவுட் ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படின்றதுலாம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். பட் நம்ம விடாமுயற்சி படத்தை பொறுத்தளவுக்கு அந்த Breakdown படத்தோட Copyahh இருந்தாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம general audience and commercial audience இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன் பண்ணுற அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. தென் வந்து இந்த படத்தில் சென்டிமெண்ட்ஸு, ஆக்ஷன்ஸு, ஃபைட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ Breakdown படத்தை பொறுத்தளவுக்கு அதில் ஃபைட்டெல்லாம் கிடையாது, அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபைட்டெல்லாம் கிடையாது. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ரெண்டு ஃபைட்டை வந்து வச்சிருக்காரு மகிழ் திருமேனி. அது மட்டும் இல்லாமல் ஒரு அடி நம்பர் சாங் ஒன்று இருக்குது. அனிருத் வந்து அந்த சாங் வந்து ப்ளேஸ் பண்ணிருக்காரு படத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாங்கும் பார்த்தீங்கன்னா மரண லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்காமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து அஃபிஷியலாக இப்போ Breakdown படத்தோட அஃபிஷியல் ரீமேக் தான் இந்த விடாமுயற்சி அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று சேவ் பண்ணுறேன். Thank you very much friends.